இப்ப பாத்தீங்கன்னா, இங்க வந்திருக்க இடத்துல நம்ம ஆட வந்திருக்கோம்.
ஆமா. ஆமா.
பாத்தீங்கன்னா, யார் யார் பார்க்க வந்திருக்கா?
ஆமா. சாலை இருக்கிறவங்கள கூட்டு வந்து வீட்டுல வச்சிருக்கிறோம் நம்ம.
இங்க வந்திருக்க பொதுமக்கள் அனைவருக்கும், ஆம்பளை பொம்பளை அத்தனை பேருக்கும் எங்களுடைய என்னடி?
ஆமா. ஆமா. கலைக்குழு சார்பாக நன்றி.
எங்களுடைய கலைக்குழு சார்பாக முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கம் வணக்கம்.
என்ன பாட்டு பாடலாம்?
அப்படியாக இருந்தாலும் இன்னைக்கு நம்ம பாடுற பாட்டு என்ன தெரியுமா? பூங்குயிலே, பூங்குயிலே,
போடு. போடு.
போடு,
காத்திருந்தேன்.
நாளான கன்னி பொண்ணு, நானும்
என்ன பாட்டு
நாளான கன்னி பொண்ணு, நானும் போடு, பூங்குயிலே, பூங்குயிலே.
போடு. வாங்க, இங்க வந்திருக்கிற நம்ம விக்கெண்ட் வந்திருக்காங்க.
அப்படி ஆமா. ஆமா.
நிகழ்ச்சி எப்படி இருந்துச்சுங்க?
விஸ்வா, விஸ்வா தம்பி, விஸ்வா தம்பி.
விஸ்வா, விஸ்வா.
சூப்பரா இருந்துச்சுமா.
நல்லா இருந்துச்சுங்களா?
ஆமா. ஐயோ, வந்து 100 ரூபா. குத்துங்க குத்துங்க.
ஆடினது பூரா நானு.
நாகரிக மாலாவின் நடனத்தை பாராட்டி நம்ம விஸ்வா கடை 100 ரூபா.
ஆ.
100 ரூபா, 100 ரூபா.
அவர் குடும்பம், அவர் குலகோத்திரம், அவர் தொழில் வளம் எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்லி அந்த சமயபுரத்தாலே மனசார அந்த செட்டுல என்னைக்கு பாட்டு நிகழ்ச்சி பால்பானை பொங்கி சீர சிறப்போட நோயற்ற வாழ்வோட என்னைக்கு நல்லா இருக்குன்னு நம்ம கலைக்குழு சார்பாக ரங்கி செட்டு என்னைக்கு வாழ்த்துகிறது.
குடும்பம், குடும்பம், பொருள் வளம் நல்லா இருக்கணும். நல்லா ஆமா. ஆமா. பொங்கி சிறப்போட வாழ்வோட அத்தை, அப்படியாக இருந்தாலும் எனக்கு இந்த பூத்து குலுங்குகின்ற நந்தவனுக்கு பார்த்தோன்னே எனக்கு ஒரு பாட்டு வருது அத்தை.
என்ன யோசனை?
அதாவது நதியோரா.
Juice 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 juice.
தண்ணி குடு, தண்ணி குடு, தண்ணி குடு.
என்ன என்ன என்னம்மா குடிச்சு
தொண்டை சரியில்லையாட்டு இருக்குது. அதாவது அத்தை,
பொறுமை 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 மழை பொறுமை. இன்னைக்கு பொழுது நைட்டு ஓட்டணும், பொறுமையா இரு. இன்னும் நிறைய பாட்டு பாடணும்.
விடிய விடிய செட் அடிக்கணும்.
என்ன இப்பயே தொண்டை கவ்வி.
கேட்ச்.
பாடுமா.
நதியோரா ஓடி நதியோரா
ஆனந்தம் ஆனந்தம்
ஆனந்தம்
நதியோரம். ஒரு லைனுக்கு மேல ஆட மாட்டேன்.
அடுத்து அடுத்து பெரியவங்க வந்திருக்கிறாங்க, அவங்க
வாங்கம்மா,
ஆ
பாராட்டி ஒரு பாட்டு பாடுங்க.
வணக்கம்மா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்
ஆமா, தூத்துக்குடி மாவட்டத்துல இருந்து நம்மளை பார்க்க கண்டுகளிக்க உங்களோட பேரு குழுக்கள் தலைக்கல் வந்திருக்கிறாங்க.
ஆ ஆமா. ஆ ஆமா.
வாங்கம்மா, வாங்கம்மா, வணக்கம்மா.
வா.
அவங்களுக்காக ஒரு பாட்டு பாடி வாழ்த்துங்க.
எங்க ஆட்டம் எப்படி இருந்துச்சுமா?
நல்லா இருந்ததுமா.
ஆமா, ஆடின பொண்ணுக்கு நாகரிக மாலாவுக்கு ஏதாவது சன்மானம் நீங்க ஏதாவது இது பண்றதா இருந்தா அடே அந்த அம்மா பேரு அவங்க குடும்பம் என்னைக்கு நல்லா இருக்கணும்னு சொல்லி கோலம் கோத்திரம்.
ஆ. ஆ, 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 ஆ. ஆமா. வாங்க மரணாய கட்டினாப்ப.
ஏண்டி, வாடகை வீட்டுல மரணம் கட்டின 300 கிலோ பிரியாணி வைக்கிற வேலையை விட்டுட்டு அந்த அம்மா வேற கூட்டிட்டு போட்டு ஓ, ஓ, ஓ.
நதியோரம்.
உங்க ஆட்டத்தை பாராட்டி 100 ரூபாய் குத்துனதாடி.
ஏய், 100 ரூபாங்கடி.
500, 500, 500. 600 ரூபாய் தலைக்கு, 200, 200, 200, 200. உழைச்சுட்டா சம்பாரிச்சுட்டா, இந்த மேல எங்களுக்கு தொழுகை இறங்கிட்டோம்.
செட்டு, ரங்கு செட்டு.
இது என்னது?
Shampoo, shampoo.
Shampoo. Soap நாலு ஊர் வச்சு சோப்பு
வேணாம்னு சொல்லக்கூடாது.
எது கொடுத்தாலும் வாங்கி கொடு, எது கொடுத்தாலும்.
உங்க பேருமா?
இல்லையா?
மாறாப்பு போடுறீ.
மாறாப்பு போடுடி.
நிறுத்தா, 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 நிறுத்தா. இது நாகரிகமாலா. ஸ்டெப்பு மாறுற மாதிரி இருக்கு. இது வந்து ரோட்டு.
எல்லாமே முதல்ல இருந்து கரெக்டா வந்துச்சு, இப்பதான் மாறிடுச்சு. ஏடி மானங்கெட்ட வேலை இது. இது என்னடி?
அதான் இது.
நிறுத்துங்க, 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 நிறுத்துங்க. இந்த நடன குழுவை பாராட்டி, இப்ப எங்க ஆண்டி பாட்டி மாட்டி பாத்தீங்களா, அவங்க தோடு ரெண்டு தோடு கழட்டி கொடுக்குறாங்க அவங்க.
தண்ணி குடிச்சிட்டு பாரு.
நீங்க தண்ணி குடிங்க. ஆண்டி, நீங்க ஆடுங்க.
தோடு, தோடு கொடுங்க.
என்ன பாட்டு?
என்னம்மா?
அடுத்தது என்ன பாட்டு?
தாலி எது வேணுமா கழட்டி கொடுக்க மாட்டி?
வெறும் தான் இருக்கணும்.
கழட்டி வச்சுட்டு தான் வந்தேன், வேலை செய்ய.
ஒரு பாட்டு பாடு பாக்கியம். நம்ம செட்டு. சங்க, இருமா. சங்க தலைவி. செட்டுல பேரும் புகழோட உச்சத்துல இருக்கிற நம்ம கோட்டையிலே ஆடுற சங்க தலைவி. யார்?
யார்? யார்? யார்?
நம்ம ரங்கு செட்டின் தலைவி, ரங்கநாயகி.
அதாவது
பாக்கியம், பாக்கியம்.
ஓனர்.
நம்ம செட்டோட ஓனர்.
செட்டோட ஓனர்.
ஓனருக்கு.
ஆமா.
ஓனர்.
வச்சுக்கிறேன். இப்ப என்னடி பாட்டு பாடணும்?
பாடுவோம்.
பாடுங்க.
நாட்டுப்புற பாட்டுலாம் பாடுங்க.
எங்க செல்வாக்க பயன்படுத்தி நாங்க ஒரு
அதே மாதிரி செட்ல பாடினா மட்டும் பத்தாது, பாட்டோட ஆடணும்.
ஆடணும். ஒரு கவனி சேம்பு சம்பாரிச்சிருக்கோம்.
இன்னைக்கு எல்லாம் போய் குளிக்க போறோம் நாங்க. பாடுங்க.
ஆன்றோருக்கும் சான்றோருக்கும்.
என்னை போன்றோருக்கும் வணக்கம்.
என்ன வாய்ஸ் பாத்தீங்களா? தட்டுங்கம்மா, தட்டுங்கம்மா.
ஆன்றோருக்கும் சான்றோருக்கும் என்னை போன்றோருக்கும். தட்டுங்கடி பாரு. ஆன்றோருக்கும் சான்றோருக்கும் என்னை போன்றோருக்கும்.
தட்டுங்க.
Whistle, whistle, whistle.
ஆன்றோருக்கும் சான்றோருக்கும் என்னை போன்றோருக்கும். தட்டுங்கடி. ஆன்றோருக்கும் சான்றோருக்கும் என்னை போன்றோருக்கும்.
நீ முத பாடு. என்ன 50 தடவை ஆன்றோருக்கும் சான்றோருக்கும்.
அத்தை, இங்க பாருங்க. செட்டுக்கு வந்துட்டீங்கன்னா பாட்டை பாடி உசுரை கொடுத்து ஆடணும், அப்பதான் சம்பளம்.
சம்பளம். இல்லைன்னா சம்பளம் இல்ல, ஒண்ணும் இல்ல.
சரி.
தம்பி, உங்க பேர் என்னப்பா? தம்பி, உங்க பேர் என்ன?
விஸ்வா.
விஸ்வா, இங்க வாங்க ப்ரோ.
விஸ்வா.
ப்ரோ, இங்க வாங்க.
விஸ்வா ப்ரோ, எங்க டான்ஸ் எப்படி இருந்துச்சு?
இருடி, அப்ப நான் இருடி ஒரு இரு, நான் அவ சொல்லிட்டு தம்பி இங்க வாப்பா.
இருடி ஒரு நிமிஷம். எங்க டான்ஸ் எப்படி இருந்துச்சு? இல்ல.
சொல்லுங்கம்மா.
இவங்களோட நடனத்தை நல்லா கண்டு களிச்சிங்களா?
கண்டு களிச்சோம்.
நல்லா இருந்துச்சா?
நல்லா இருந்துச்சு.
நீங்க எவ்வளவு சன்மானம் கொடுத்துருக்கீங்கப்பா?
100 ரூபா கொடுத்திருக்கேம்மா.
100 ரூபா. பாத்தீங்க அப்படின்னா நம்ம நடன குழுவை பார்த்துட்டு தம்பி வந்து பாத்தீங்கன்னா 100 லட்சம் பொன் காசு அன்பளிப்பாக அளித்திருக்காங்க. அவங்க குடும்பத்தை சார்ந்தவர்களும் அவங்க ஊரை சார்ந்தவர்களுக்கும் அப்படி வாழ வேண்டும் பல்லாண்டு, வளர வேண்டும் பல்லாண்டு.
அடிமா. வாழ வேண்டும், வளர வேண்டும், வாழ வேண்டும், வளர வேண்டும்.
எவ்வளவு வச்சிருக்கிற?
இல்லம்மா.
போயிருப்பா, போயிரு.
எவ்வளவுன்னா ஊர்ல எவ்வளவு வச்சிருக்குன்னு கேட்கல.
பையில.
பையில எவ்வளவு வச்சிருக்கிற?
இருந்த காசை குத்திட்டேம்மா.
எவ்வளவு குத்துன?
100 ரூபா வச்சிருந்தேம்மா.
ஏன்டா 100 ரூபாய் வச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ள ஏன் எவ்வளவு இருக்கு பாத்து.
தம்பி. தம்பி.
அங்க போய் உட்கார்ந்து.
தம்பி.
தெரியாம அவங்க குடும்பமெல்லாம் வளரணும்னு சொல்லிட்டு சரி
ஆசீர்வாதம் பண்ணலாம்.
ஏய் அப்படின்னு.
அப்படியாக இருந்தாலும் இப்ப பாத்தீங்கன்னா இப்ப எங்க ஆண்டி வந்து ஒரு நடன நிகழ்ச்சி பண்ண போறாங்க.
பண்ண போறாங்க.
இப்ப அந்த ஆட்டத்தை பாக்குறவங்க உங்ககிட்ட இருக்கிறது வந்து கொடுங்க.
பாக்குறவங்க. இருக்கிறது.
ஆட்டத்தை பார்த்து டான்ஸ் பார்த்து நீங்க காசு கொடுக்கறதா கொடுங்க. இல்லைன்னா கல்லு கொஞ்சம் பக்கத்தால எடுத்து வச்சுக்கோங்க.
உங்களால முடிஞ்ச அஞ்சோ பத்தோ.
கல் இருந்துச்சுன்னா எடுத்து இந்த காட்டேரி அடிச்சு துரத்துங்க.
ஆண்டியா, என்ன எதுக்கு அடிக்கிறாங்க? அங்க பாருங்க.
இருமா, தங்கம், தங்கம், ஒரு நிமிஷம் இருமா. பொதுமக்களாகிய உங்களால் சன்மானம்
உங்களால்.
ஆமா.
அஞ்சோ பத்தோ, 20ஓ 25ஓ, 30ஓ 35ஓ, 50ஓ 500ஓ,
ஆமா.
ஆமா.
என்ன உங்களால முடியுமோ, உங்ககிட்ட என்ன இருக்குதோ அத பாடு.
செலக்ட் இப்ப பாடலாமா வேணாமா?
பாருங்க அத்தை. அத்தை, நீங்க இங்க பாருங்க, நீங்க பாடுற பாட்டுல ராமனோட கட்டத்துல இருக்கவங்க எல்லாம் இங்க வருவாங்க.
வருவாங்க.
வை, வை, அப்படி இவன் பிடிச்சுக்கோ, வை, வை.
ஆ, ஆ.
சரி, பாருடி.
முன்னாடி குத்து குத்துவாங்க.
ஒரு விளம்பரமா போயிடுது.
பார்க்கவங்க.
சாந்தி, இப்ப அத்தை நான் பாடுறேன்.
ஆ, பாடுங்க. பாடுங்க.
நான் பாடுறேன்.
நீங்க பாடுற பாட்டு மிலிட்டரிக்கு போன மாமனார் வர்ணிப்பீங்க, அந்த மாதிரி பாடணும், பாடுங்க.
ஆமா, இப்படி நின்னு பாடு, இப்படி வா.
உப்பு கேக்குது, உப்பு கேக்குதாடா? உப்பு கேக்குதா? ஜூஸ் குடி. வேணாம் மணியா குடிச்சு. நீலகிரி மலை ஓரத்தில ஒரு செம்பருத்தி போட்டு தொடிக்குது என் விரல் பட்டு. ஏ நீலகிரி மலை ஓரத்தில ஒரு செம்பருத்தி போட்டு தொடிக்குது என் விரல் பட்டு. என்ன பாட முடியுமா? ஏந்தி அடிப்ப எப்படி வாய்ஸ் அவங்களுக்கு கேட்கும்?
இது வந்து நீங்க அது மாதிரி நினைச்சிடாதீங்க. இது அடிக்க பாடும்போது அடிச்சிடணும்.
நீங்க பாடுறது வேற, இது வேற.
ஆ.
செட்டுக்கு வந்தா இப்படிதான் அத்தை.
இதெல்லாம் அதுல செல்லாது.
செல்லும் செல்லும்.
பாருங்க.
யோசிக்கிறேம்மா அந்த
இல்ல, என்ன பாட்டு பாடினா உங்களுக்கு ஆட சரியா இருக்கணும் யோசிக்கணும்ல நீ.
பாடு, நல்லா அடே, நமக்கு பிடிச்சதா பாடக்கூடாது பாக்கியம்.
சும்மா ஏதோ வந்தது போனதெல்லாம் பேசக்கூடாது. ஆ.
அம்மா ரங்கு, வந்திருக்க பொதுமக்களுக்கு நம்ம நிகழ்ச்சி பிடிக்கணும், நம்ம பாட்டு பிடிக்கணும்.
ஆ. சரி, அப்ப கேட்கலாம்.
பாடுற பாட்டுல
அம்மா, நிகழ்ச்சி பார்க்க வந்த அத்தனை பெரியவர்களுக்கும் சிறியவர்களுக்கும் என்ன கேட்கிறோம்னா, 1980ல வந்த பாடல்கள் பாடலாமா, 1990ல வந்த பாடல்கள் பாடலாமா?
மறுபடியும். நீங்களே சொல்லுங்க.
நீங்க வந்து எது பண்ணாலும் போடு. துள்ளுவதோ இளமை,
தேடுவதோ அள்ளுவகை
அத்தனையும் எருமை.
ஏண்டி, அத்தனையும் எருமை. இதுல எது எருமை?
எல்லாமே எருமை தான்.
ஆமா.
செத்த நீ அவமானப்படுத்துற.
ஆமா.
ஒரு ஆட்டுக்காரி பார்க்கும் பார்வை
பட்டத்து ராணி பார்க்கும் பார்வை விட்டைக்குத்தான் ஏண்டி, வெற்றிக்குத்தான் எண்ணணும். என்னடி நீ பேசுற? பட்டத்து ராணி
பாடும் பார்வை வெற்றிக்குத்தான்.
அந்த பாட்டை பாடுறா, விட்டைக்குத்தான் எண்ணணும். முதல்ல தப்பு செல்லக்கிளி பாட்டை பாட்டா படிக்கலாமா?
பாருங்க பொதுமக்களே.
என்ன பொதுமக்களே?
எந்த இடத்துலனாலும் அடி வாங்க நான் சிக்கிறேன்.
ஏதோ பாடிட்டியா அப்புறம் என்ன?
நீ தான் பாடுன.
ஆமா.
கள்ளழகர் வைகையாத்தில்
கலவைக்கும் நல்ல நாளில் எட்டு படி ஊரு சனம் கட்டி சோறு கட்டி வரும். சொக்கனுக்கு மீனாள் போல பக்கத்தொன்ன வாச்சதால சின்னஞ்சிறு சோடி எல்லாம் சித்திரையில் இங்கு வரும். உன் மேலதான் ஆசை வச்சேன், வேறதுக்கு மீச வச்சேன். என் புருஷன் நீயாகத்தான் போன ஜென்மம் பூச வச்சேன்.
உன்னோடுதான் நானும் கூட, என்னோடுதான் நீயும் கூட.
போடு.
போடு, போடு, போடு.
போடு, போடு.
ஏய், அப்படியே கட்டு, கட்டு. அப்படியே, அப்படியே நிக்கணும், அப்படியே நிக்கணும்.
அப்படி நிக்குங்க.
இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா பச்சை அசைந்து இருக்குது. செல்லக்கிளியே.
ஏய்,
என்ன பாட்டு பாடுற? வடிவுக்கரசி அம்மா நடிச்ச படம்.
ஆ.
அதுதாண்டியே நம்ம திருச்சி மாவட்டத்துல எடுத்த படம்.
ஆ. அதான்.
படத்தோட பேர் கன்னி பருவத்திலே.
கன்னி பருவத்திலே.
அப்படி அழகா வாய்க்கால குளிச்சுக்கிட்டு அந்த அம்மா அப்படி
ஆ. எப்படி பாடுவாங்க?
ரோசாப்பூ தோட்டத்துல.
ஆ.
அப்படி எப்படி பாடுவாங்க அப்படின்னா,
எப்படி பாடுவாங்க?
செல்லக்கிளியே.
ஏய், சாஸ்திரமே. செல்லக்கிளி அவ பேர் அது. பச்சை கிளியே தொட்டு தழுவ மச்சான் வராண்டி, ஒரு பந்தல போட்டு மாலையை விட்டு மாலையிடுவாண்டி. அடி அம்மாடி, நான் சின்ன பொண்ணு, ஆசைப்பட்டா போடு நெஞ்சுக்குள்ளே. போடு, போடு, நெஞ்சுக்குள்ளே, நெஞ்சுக்குள்ளே, நெஞ்சுக்குள்ளே. பச்சை கிளியே தொட்டு தழுவ மச்சான் வராண்டி, ஒரு பந்தல போட்டு மாலையை விட்டு மாலையிடுவாண்டி. அடி அம்மாடி, நான் சின்ன பொண்ணு, ஆசைப்பட்டா நெஞ்சுக்குள்ளே.
நெஞ்சுக்குள்ளே, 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 நெஞ்சுக்குள்ளே.
போதும். அடுத்து பாடுறாங்க பாத்தீங்கன்னா, செல்லக்கிளி கொஞ்சம் தள்ளி வாங்க இந்த பக்கம். நாகரிகமாலா, உங்களுக்கான பாட்டு. இப்ப எதுல முடிச்சிருக்கோம் நம்ம?
கன்னி பருவத்திலே பாட்டு பாடி முடிச்சிருக்கோம்.
அதுல முடிச்சிருக்கிறோம். ஓ ரசிக்கும் சீமானே,
ஏய், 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 ஏய்.
ஓ ரசிக்கும் சீமானே, வா ஜொலிக்கும் உடை அணிந்து கலிக்கும்.
பாட்டும் நானே, பாடலும் நானே. பாட்டும் நானே, பாடலும் நானே. பாடல் நான் பாட வைத்தேனே. பாட்டும் நானே, பாவம் நானே.
பாட்டும் நானே, பாவமும் நானேவா?
கறி ரொம்ப ஏறி போனனால மூச்சு வாங்குது.
வாங்க. நல்லா இருக்கீங்களா?
பாட்டும் நானே, பாவமும் நானே. நாங்க தாம்மா பாவம்.
அதெல்லாம் வெளிப்படையா சொன்னா.
இந்த ஆட்டத்தை பாராட்டி
ஏய், நல்லா பார்த்துட்டு ஆறுக்கு போடணுமா போடு. இருடி. நல்லா பார்த்துட்டு ஆறுக்கு போடணுமா போடு.
வாங்க.
இந்த ஆட்டத்தை பாராட்டி
எங்கேயுமே நான் அண்ணன் வந்திருக்கேன் கரெக்டா.
ஐயோ, யாராவது போறாங்க.
இப்ப உட்காரு.
எனக்கு கொட்டு சத்தம் கேட்டாவே வந்துடுறாரு.
கண்ணோடு கண்கள் ஏந்தும் கற்பூர தீபமே, கை தீண்டும் போது பாயும் மின்சாரமே, உல்லாச மேடை மேலே ஓரங்க நாடகம், இன்பங்கள் பாடும் சொல்லும் என் தாயகம், எங்கெங்கு ஊஞ்சலாக நான் போகிறேன், அங்கங்கு ஆசை தீர நான் வேகிறேன். என் ராஜமோகனம், என் காதல் வாகனம், செந்தாமரை செந்தேன் மலை, என் நாவில் நீயே தேவி, ராஜராஜ சோழன் நான். என்னை ஆளும் காதல் தேசம் நீதான். பூவே காதல் தீவே.
இந்த பூத்து குலுங்குகின்ற நந்தவனத்துக்கு
நந்தவனத்துக்கு
அடுத்ததா ஒரு பாடல் வந்து பாத்தீங்கன்னா, என்ன பாடல் அப்படின்னா, புன்னகை முல்லை
புதுவெள்ளி குவளை அழகிய அதரங்கள் அரவிந்த பூவோ, உன் கன்னங்கள் ரோஜா கொடியிடை அல்லி நிறத்தினில் நீ ஒரு செவ்வந்தி பூவோ, ஒரு மனமாக இணை பிரியாது இருக்குமோ மறக்குமோ, ஒரு பொழுதேனும் அருவியும் மீனும் பிரியுமோ விலகுமோ, என்று இந்த லீலை எல்லாம் எல்லை தாண்டி போவது, கைகள் ஏந்தும் வேலையெல்லாம் கண்ணில் போகும் பூவிது, முத்த தலைவலிகள் பதித்திட இதயம் தித்தித்திட புதிய மதுரசம் வழிந்திட ஆகாய தாமரை.
வேற பாட்டு பாடுங்கடி. நானே வந்து வந்து எடுத்து எடுத்து கொடுக்கணுமா?
அப்புறம் எதுக்கு செட்ல தலைவிட்டு இருக்க?
ஆமா, என்ன என்ன
பாட்டு பாடுறேன், புடிச்சுக்கோங்க. என்ன பாட்டு மறந்துட்டதுக்குள்ள.
சிங்கினா சிங்கி அடியே.
சிரிச்சா நெத்தி அடியே, அதுல கை குலுங்க கொஞ்சம் கொடி அடியே. சிரிச்சா சிங்கி அடியே, சிரிச்சா நெத்தி அடியே, அதுல கை குலுங்க கொஞ்சம் கொடி அடியே.
பொறந்தா பொறக்கணும் புள்ள இவன் போல, இருந்தா இருக்கணும் புளியங்கொம்பு மேல.
பொறந்தா பொறக்கணும் புள்ள இவன் போல, வளர்ந்தா வளரணும் புளிய கொம்பு.
அம்மா, ராம்நாட்டுல வந்து இன்னைக்கே ஆடணும்னு எங்க குடும்ப எங்க குரூப் ஒரு குடியை கெடுத்தவன் இருக்கிறான். அவன் சொன்னான், இன்னைக்கே ஆடணும், மேடையெல்லாம் போட்டு கொட்டு மொளக்காரங்களாம் ரெடியா இருக்கிறாங்கன்னு சொன்னான். ஏம்மா ராத்திரி வந்து இன்ன வரைக்கும் படுத்து உடம்புல உப்பு பூத்து போனதுதான் மிச்சம். இன்னும் வரலம்மா.
ஆமா.
கொட்டுக்காரங்களும் வரல, புடவைக்காரங்களும் வரல, ஆறுக்கு வராம நாங்க பாட்டுக்கு உட்கார்ந்து இருக்கிறோம். எங்களாலேயே முடியாம ஒரு பாட்டு போட்டு ஆடலாம்னா ஒரு ரேடியா இல்லை.
ஆடாம
ஆனா இருந்தாலும்
இரு, ஒரு நிமிஷம். ஒரு நடன கலைஞர்கள் வந்து பாத்தீங்கன்னா எப்படி நேரம் நம்ம சும்மா இருக்க முடியும்? அதனால இந்த யாரு வந்து வாசிட்டு போனாங்கன்னு தெரியல. அது இருந்துச்சு, எடுத்து அடி சாமின்னு போட்டு அடிச்சு ஆடிட்டு கிடக்குறோமா, வேற வழி இல்ல. இன்னைக்கு ராத்திரி இன்னைக்கு விட்டா பார்க்கலாம் இல்லையே.
ஆமா.
இல்லாட்டி ஸ்பீக்கர்ல கொண்டு போய் பென் டிரைவர் ஒரே சொரு சொருவிட்டு
சொருகி நம்ம ஆட்டம் என்னன்னு ராம்நாட்டு காமிச்சிட்டு கிளம்பி போயிட்டே
ஆமா. போயிட்டு அவங்க என்ன 2 நாள் கழிச்சு நாளைக்கு நாளான்னைக்கு.
அதெல்லாம் இருக்கட்டும், இப்போ நான் சொல்றது கேளுங்க.
சொல்லு.
அப்படி இருந்தாலும் இந்த டைம் இந்த மாதிரி நேரத்துல நமக்கு வந்து இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் நம்மளுக்கு ரொம்ப உதவியா இருந்துச்சு.
ஆமா.
அதனால இந்த கலைவாணியை நம்ம தொட்டு பார்க்கணும்.
தொட்டு கும்பிடுங்க, தொட்டு கும்பிடுங்க.
கலைவாணி வந்து ஞாபகம் வந்துச்சு.
ஆமா.
கலைமகள் கை பொருளே, உன்னை கவனிக்காலில்லையோ, விலையில்லா மாளிகையில் உன்னை மீட்டவோ விரல் இல்லையோ, மீட்டவோ விரல் இல்லையோ. சொர்க்கமும் நரகமும் நம் வசமே, அதை சொன்னதும் உன் மனம் கேட்கட்டுமே. சொர்க்கமும் நரகமும் உன் வசமே, அதை சொன்னதும் உன் மனம் கேட்கட்டுமே. சத்தியம் தர்மமும் நிலைக்கட்டுமே, சத்தியம் தர்மமும்
நிலைக்கட்டுமே. நிலைக்கட்டுமே.
அது தாய்மையின் குரலாய் ஒலிக்கட்டுமே.
ஒலிக்கட்டுமே.
கலைமகள் கலை பொருளே, கவனிக்காதில்லையோ, விலையில்லா மாளிகையில் உன்னை மீட்டவோ, மீட்டவோ, மீட்டவோ.